அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹூ நான் சட்டத்தரணி ஷிஃபானா ஷெரீபுடீன் முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்ட திருத்தம் தொடர்பாக பாராளுமன்றத்திலே நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் ஆற்றிய உரை சமூக வலைதளங்களிலே கிடைத்தது அந்த உரையிலே அவர் முஸ்லிம்களுடைய திருமண வயது ஏனைய சட்டங்களில் இருப்பது போன்று பதினெட்டாக நிர்ணயம் செய்யப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டதோடு பனிரெண்டு வயதுக்கும் குறைவான வயதுடையவர்களுக்கும் திருமணம் செய்ய முடியும் என்ற ஏற்பாடு முஸ்லீம் விவாக விவாத சட்டத்தில் காணப்படுவதாகவும் எனவே அது திருத்தப்பட வேண்டும் என்று கருத்து தெரிவித்திருந்தார் அதேபோல முஸ்லிம் பெண்களுடைய முஸ்லீம் பெண்கள் யாரை திருமணம் செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்ற அதிகாரம் முஸ்லீம் பெண்களுக்கு தான் இருக்கிறது அவருடைய தந்தைக்கோ அல்லது பாட்டனாருக்கோ இல்லை எனவே முஸ்லீம் பெண்கள் தனது திருமணத்தை தீர்மானிக்கின்ற அதிகாரம் வழங்கப்படுகின்ற வகையில் அந்த சட்டம் திருத்தப்பட வேண்டும் என்றும் முஸ்லிம் விவாக ரத்து தொடர்பாக ஆண்களுக்கு இருக்கின்ற அதே உரிமை பெண்களுக்கு வழங்கப்படவில்லை என்றும் அதற்கு ஏற்ற வகையில் அந்த சட்டம் திருத்தப்பட வேண்டும் என்றும் கருத்து தெரிவித்திருந்தார் இவ்வாறு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் அவருக்கு முன்னர் உரையாற்றியிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா அவர்களுடைய உரையினையும் மேற்கோள் காட்டி இதை குறிப்பிட்டிருந்தார் இது தொடர்பாக ஒரு விளக்கத்தினை எமது சமூகத்திற்கு தர வேண்டும் என்பதற்காக இந்த காணொலியினை நான் செய்கின்றேன் சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் உரையாற்றுகின்ற போது அவர்களுடைய உரையிலே அவர் குறிப்பிட்டிருந்தார் அதாவது முஸ்லிம் சமூகம் திருமண வயதை பதினெட்டு வயதாக நிர்ணயிப்பதற்கு சம்மதித்திருப்பதாகவும் ஆனால் விஷேட சந்தர்ப்பங்களில் பயன்படுத்தக்கூடிய விதவிலக்கு வாசகத்தை உள்ளடக்கியதாக அந்த திருத்தம் அமைய வேண்டும் என்பதும் இந்த திருத்தம் அவசரமாக செய்யப்பட வேண்டிய திருத்தம் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார் அதே போல பெண் ஒருவர் திருமண பதிவு ஆவணத்திலே தனது சம்மதத்தை தெரிவிக்கின்ற வகையிலே கையொப்பமிடுவதற்கும் அனுமதிக்க வேண்டும் என்பதையும் அவர் அதிலே குறிப்பிட்டிருந்தார் இங்கு முஸ்லிம் சமூகம் சில விடயங்களிலே தெளிவடைவனம் இது பற்றி நாங்கள் நிறைய இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்த வேண்டிய அவசியத்தை உணர்ந்ததனால் நான் இந்த இந்த விடயத்தை இங்கு உங்களுக்கு எத்தி வைக்கின்றேன் அதாவது முஸ்லிம் பெண்களினுடைய திருமண வயதை பதினெட்டாக உயர்த்த வேண்டும் என்பதற்கு இவர்களெல்லாம் சொல்கின்ற காரணம் முஸ்லிம் சிறு வயதிலேயே முஸ்லீம் பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்கப்படுகின்றது இளவயது திருமணங்களை தடுப்பதற்காகத்தான் இந்த பதினெட்டு வயதை திருமண வயதாக நாங்கள் நிர்ணயிக்க கோருகிறோம் என்று இந்த கோரிக்கையை முன்வைப்பவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள் ஆனால் உண்மையான நிலவரம் இதுவாக இருக்கும் பட்சத்தில் கடந்த பத்து வருடங்களுக்கு முன்னதாகவே பதினாறு வயதை அதாவது எங்களுடைய தண்டனை சட்ட கோவையின் அடிப்படையிலேயே அதன் ஏற்பாடுகளுக்கு அமைவாக பதினாறு வயதை திருமண வயதாக ஏற்றுக்கொள்வதற்கு முஸ்லிம் தலைமைகள் முஸ்லிம் சிவில் அமைப்புகள் உடன்பாட்டுக்கு வந்திருந்த உண்மையிலேயே இவர்களுடைய நோக்கம் இளவயது திருமணங்களை தடுப்பதாக இருந்தார் அதாவது முஸ்லீம் விவாக விவாகரத்து சட்டத்திலே திருமணத்திற்கென்றொன்று வயதில்லை ஒன்று வரையறுக்கப்படவில்லை பெண்களுக்கு பதினெட்டு வயது பன்னிரண்டு வயதுக்கு மேற்பட்ட பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கலாம் வலி விரும்பினார் ஆனால் பன்னிரண்டு வயதுக்கு குறைவான பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய வேண்டுமாக இருந்தால் காதியினுடைய அனுமதி வேண்டும் என்பதுதான் தற்போது இருக்கிற சட்டத்தினுடைய ஏற்பாடு இந்த ஏற்பாட்டை குறை காண்பவர்கள் இந்த ஏற்பாட்டின் அடிப்படையிலே இளவயது திருமணங்கள் முஸ்லிம் சமூகத்தில் நடக்கின்றது என்று கரிசனை கொள்பவர்கள் பதினாறு வயது என்ற உடன்பாடு எட்டப்படுகின்ற போது அந்த சட்ட திருத்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டுமா இல்லையா அவ்வாறு அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தால் கடந்த பத்து வருடங்களிலே எத்தனை இள வயது திருமணங்களை தடுத்திருக்க முடியும் பதினாறு வயதுக்கு குறைவான திருமணங்களை தடுத்திருக்க முடியும் அவ்வாறான திருமணங்கள் நடக்கின்றதா இல்லையா என்பது வேற கதை அதற்கான புள்ளி விவரங்கள் எதுவும் இவர்களிடம் இல்லை இருந்தாலும் அவர்கள் சொல்வது போல அவ்வாறு நடக்கின்றது என்றே நாங்கள் வைத்துக் கொண்டாலும் அவர்கள் கடந்த பத்து வருடங்களாக இந்த பிரச்சினைக்கு குறைந்தபட்சம் பதினாறு வயதுக்கு குறைவான பிள்ளைகளுடைய திருமணத்தை கூட தடுத்திருக்கலாமா இல்லையா ஏன் அந்த உடன்பாட்டிற்கு அவர்கள் வரவில்லை கடந்த நான்கைந்து வருடங்களாக பதினெட்டு வயது திருமண வயதாக்குங்கள் ஆனால் அவர் விதிவிலக்கு வாசகத்தை உள்ளடக்குங்கள் என்று கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது முஸ்லீம் இருந்து அந்த விதிவிலக்கு வாசகத்தை ஏற்றுக்கொண்டா ஏற்றுக்கொண்டு பதினெட்டு வயது திருமண வயதாக நிர்ணயித்து பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட உட்பட்ட பிள்ளைகளுக்கு திருமணம் செய்வதாக இருந்தால் காதியினுடைய அனுமதியோடு செய்யப்பட முடியும் என்ற ஒரு ஏற்பாட்டை ஒரு விதிவிலக்கு வாசகத்தை அந்த சட்டத்திற்கு ஏற்படுத்தி ஒரு சட்ட திருத்தத்தை செய்திருந்தால் பதினெட்டு வயதுக்கு குறைவான திருமணங்கள் நிகழ்வதை குறைத்திருக்கலாமா இல்லையா ஏன் இவர்கள் உடன்படவில்லை அப்ப உண்மையில் அவர்களுடைய நோக்கம் பதினெட்டு இளவயது திருமணங்களை தடுப்பது தானா என்று கேட்டால் இல்லை அது இவர்கள் சொல்கின்ற ஒரு போலி இவர்கள் உண்மையிலேயே முஸ்லிம் பெண்கள் மீது அக்கறை கொண்டு முஸ்லிம் பெண்கள் இளவயது திருமணத்தை திருமணம் செய்யப்படுவதை தடுக்க வேண்டும் என்பதை உண்மையான காரணமாக கொண்டிருந்தால் இவர்கள் இந்த திருத்தங்களுக்கு ஏற்கனவே உடன்பட்டு அந்த திருத்தங்களை செய்திருப்பார்கள் ஆனால் உடன்படாமல் கிட்டத்தட்ட தசாப்தங்களை கழித்திருப்பதன் பின்னணியில் இருக்கின்ற நியாயம் வேறு அதை நான் உங்களுக்கு இப்போது புரிய வைக்கின்றேன் அதாவது இவர்கள் இந்த திருமண வயதோடு இரண்டு திருத்தங்களை வலியுறுத்தி வருகிறார்கள் ஒன்று முஸ்லீம் பெண்கள் திருமணம் செய்கின்ற ஆவணத்திலே கையொப்பம் அதாவது தனக்கு இந்த திருமணத்திலே சம்மதம் என்று சொல்லி கன்சென்ட் சிக்னேச்சர் கொண்ட வைப்பதற்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்கிறார்கள் அப்ப இந்த அனுமதியை யாரும் மறுக்கவில்லை ஒரு பெண் தனது திருமணத்திற்கான உடன்பாட்டினை வெளிப்படையாக தெரிவித்தல் என்பது மார்க்கத்துக்கு முரணானது அல்ல ஆகவே அதுக்கான அனுமதி வழங்கலாம் ஆனாலும் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை ஏனென்றால் அவர்கள் பெண்ணை சைன் பண்ண அனுமதிக்கின்ற அதே நேரம் பெண்ணினுடைய பாதுகாவலான வலியினை ஆப்ஷனலாக கட்டாயம் இல்லை வழி சைன் பண்றது என்று கொண்டு வர சொல்கிறார்கள் ஏன் என்ன சொல்றாள் கன்சென்டை வழங்குவதற்கு பெண் கையொப்பம் இட முடியும் என்றால் அங்கு வலியினுடைய சிக்னேச்சர் கட்டாயம் அற்றது வலியினுடைய சிக்னேச்சர் இல்லாமலும் அந்த திருமணம் நடக்க முடியும் என்ற வசதியை செய்வதற்காகவே இதை இத்தனை வருடங்களாக இழுத்தடிப்பு செய்தார் அப்ப வலியினுடைய சம்மதத்தினை அல்லது அந்த திருமணத்தினுடைய ஒப்பந்தக்காரராக ஒரு வலி இருப்பதனை இல்லாமலாக்கி ஒரு பெண்ணை ஒப்பந்ததாரராக கொண்டு வருவதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் இது மார்க்கத்திற்கு முற்றிலும் முரணான ஒரு கோரிக்கை இதனை அனுமதிக்க முடியாது அதே போல அவர்கள் முன்வைக்கின்ற அடுத்த ஒரு திருத்தம் என்னென்று சொன்னால் பதிவு செய்யப்பட்ட திருமணங்கள் மாத்திரம்தான் வலிதான திருமணங்கள் என்ற சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறார்கள் திருமணம் ஒன்று பதியப்பட வேண்டும் என்பதை மாற்று கருத்தில் ஆனால் சட்டத்தின் கீழும் கூட வளக்காற்று திருமணங்கள் நிகழ்கின்ற போது அந்த வழக்காற்று திருமணம் நடந்ததாக நிரூபிக்கப்படுகின்ற போது அந்த திருமணம் பதிவு செய்யப்படாவிட்டாலும் கூட திருமணமாக கொள்ளப்பட முடியும் என்ற ஏற்பாடு பொது சட்டத்தின் கீழ் காணப்படுகின்றது அதே நிலைமைதான் எங்களுடைய முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்திலும் காணப்படுகின்றது அவ்வாறு இருக்கையில் இவர்கள் இந்த முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்திலே திருமணத்தை பதிவு செய்வது கட்டாயம் என்றும் பதிவு செய்யப்படாத திருமணங்கள் திருமணமாக கொல்லப்பட முடியாது என்ற திருத்தத்தையும் உள்வாங்க முயற்சிக்கிறார்கள் இப்ப நாங்க பார்க்க வேணும் திருமண வயதை பதினெட்டு ஆக்குதல் பெண்களை சைன் பண்றதுக்கு அனுமதித்து வழியை வெளியேற்றுதல் வழியினுடைய சம்மதத்தை கட்டாயம் இல்லாமல் ஆக்குதல் திருமண பதிவு செய்ததை கட்டாயமாக்கி பதிவு செய்யப்படாத திருமணங்களை வழிதற்ற திருமணங்களாக கொண்டு வருது இது மூன்றையும் நீங்க எடுத்து சொன்னால் இங்கே அவங்க அவங்க சாதிக்க வார விஷயம் என்னென்றால் திருமணத்தை பதிவு செய்யணும் பதிவு செய்தால் தான் அது திருமணம் அந்த பதிவு செய்யற திருமணத்துல பெண் சைன் பண்ணணும் வழி கட்டாயம் இல்லை அவ்வாறு சைன் பண்ணுகின்ற போது அந்த பெண்ணினுடைய வயது பதினெட்டாக இருக்க வேண்டும் இப்போவாறு ஒரு பெண் நினைத்தால் வழியினுடைய அனுமதியின்றி பதினெட்டு வயது பூர்த்தியானதும் அவர் போய் அந்த டாக்குமெண்ட்ல சைன் பண்ணி தனது திருமணத்தை தானே செய்து கொள்ள முடியும் என்ற விடயத்தை இஸ்லாமிய கீழ் முஸ்லிம் விவாக விவாகரத்து கீழ் முஸ்லிம்களுக்கும் வசதி செய்து கொடுப்பதே இவர்களுடைய நோக்கம் இது வந்து இஸ்லாமிய வழிகாட்டல் அல் இஸ்லாத்தில் ஒரு பெண்ணினுடைய திருமணத்தை செய்து வைக்கின்ற பொறுப்பை இறைவனும் அவனுடைய தூதர் ரசூல்லாஹி சல்லுல்லாஹு அலைவசல்லம் அவர்களும் அவனுடைய வலி என்கின்ற அந்த பாதுகாவலருக்கு வழங்கி இருக்கின்றார்கள் அவ்வாறு வழங்கி இருக்கின்ற ஒரு பொறுப்பை கையுதிர்த்து ஏனைய சட்டங்களில் இருப்பது போல பொதுச் சட்டத்தில் அல்லது மேற்கத்திய சட்டங்களில் இருப்பது போன்றோ ஒரு பெண் தனது திருமணத்தை தானே செய்து கொள்கின்ற ஒரு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கொள்கின்ற ஒரு வாய்ப்பினை முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்திலும் உள்வாங்குவது மட்டும்தான் இவர்களுடைய மிக முக்கியமான அடிப்படையான நோக்கம் அல்லாத பட்சத்தில் இவ்வளவு காலமும் இவர்கள் இந்த வயது விடயத்தையோ அல்லது கன்சென்ட்டுக்கு பெண்களை சைன் பண்ண வைக்கின்ற அந்த விடயத்தையோ முஸ்லிம் சமூகம் இவ்வளவு விட்டுக் கொடுப்புகளோடு உடன்பட்டிருக்கின்ற போதிலும் கூட இவர்கள் உடன்பாட்டுக்கு வராமல் இருப்பது அதேபோல திருமண பதிவு விடயத்திலும் பொதுச்சட்டத்துக்கும் மாற்றமான ஒரு தேவையை இவர்கள் உட்புக ஒரு ஒரு ஏற்பாட்டினை முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்தில் உள்வாங்குவதற்கு மிகப்பிடிவாதமாக இருப்பதன் பின்னணியிலும் இருக்கின்ற விடயம் இதுல பிஸ்லாத்ல வந்து குடும்பம் என்கின்ற ஒரு அமைப்பு ஒரு ஒரு ஆரோக்கியமான சமூகத்தினுடைய அடிப்படை அந்த அமைப்பினுடைய பொறுப்பு அந்த குடும்பத் தலைவனுக்கு அதை பாதுகாக்கின்ற அந்த கட்டமைப்பை பேணுகின்ற பொறுப்பு அந்த குடும்பத் தலைவனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது ஏனே அவர்களுடைய பாதுகாப்பு அந்த குடும்பத்துக்குள்ள உத்தரவாதப்படுத்தப்பட்டிருக்கிறது இந்த கட்டமைப்பை உடைப்பதும் சுதந்திரம் என்ற அடிப்படையில் இவர்கள் இந்த இந்த இஸ்லாமிய முறையிலான திருமணத்தில் இருந்து முஸ்லீம் பெண்களை வெளியே கொண்டு வருவதற்கான ஒரு வேலை திட்டத்தை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இது எமது சமூகத்துக்கு மிக ஆபத்தான ஒரு நிலைமை இதை நாங்கள் பலமுறை வலியுறுத்தி இருக்கிறோம் இருந்தாலும் எமது சமூகம் அதிலே பூரண விழிப்படையவில்லை என்பதற்கு பல பலருடைய கருத்துகள் எங்களுக்கு அந்த ஏற்படுத்தி இருக்கிறது நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா அவர்கள் மிக தெளிவாக பதினெட்டு வயதாக நிர்ணயிப்பதாக இருந்தால் அதுக்கு ஒரு ப்ரொவிசோ வேண்டும் என்பதையும் பெண்கள் சைன் பண்ணுவது அவர்களுடைய சம்மதத்தை தெரிவிப்பதற்காகத்தான் என்பதையும் குறிப்பிட்டு பேசியிருந்தார் ஆனாலும் இவர்களுடைய இந்த திட்டத்தின் பின்னணியை அவர் உணர்ந்திருப்பாரா என்ற ஒரு சந்தேகம் அவருடைய பேச்சிலே எனக்கு தோன்றியது எனவே இந்த இந்த அடிப்படையை புரியாமல் அவர் பேசியிருந்தால் இது தொடர்பான அவருடைய நிலைப்பாட்டிலே அவர் அதை நூல் பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும் என்பதை எனது வினயமான வேண்டுகோளாக நான் அவருக்கு முன்வைக்கின்றேன் அதே வேளை அர்ஜுன ராமநாதன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தான் சார்ந்த தனக்கு வாக்களித்த மக்களுடைய பல பிரச்சனைகள் இருக்கத்தக்கதாக பாராளுமன்றத்திலே முஸ்லிம் விவாக சட்டத்தை அதாவது அவருக்கு அது தொடர்பான எந்த ஒரு அடிப்படை அறிவும் இல்லாத ஒரு விடயத்தை முஸ்லிம் மக்களினுடைய அபிலாஷைகள் என்ன என்பதை கூட அவர் புரிந்து கொள்ளாமல் பாராளுமன்றத்திலே பொறுப்பற்று கருத்துக்களை தெரிவிப்பதை இந்த இடத்திலே நான் வன்மையாக கண்டிக்க விரும்புகின்றேன் அதேவேளை அவருக்கு ஒரு வேண்டுகோளையும் வைக்கின்றேன் இந்த இவ்வாறான விடயங்கள் தொடர்பாக முஸ்லிம் பெண்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக பேசுவதற்கு முஸ்லிம் சமூகம் சார்ந்த முஸ்லீம் சிவில் அமைப்புகள் சார்ந்த பல பிரதிநிதிகள் இருக்கிறார்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அந்த விடயத்தை அவர்கள் கையாளுவார்கள் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விடயத்திலே நீங்கள் மூக்கை நுழைக்காமல் இருப்பது சிறப்பாக இருக்கும் என்பதையும் இங்கு தெரிவித்துக் கொள்ளணும் அதே நேரம் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுன ராமநாதன் அவர்களுக்கு ஒரு விடயத்திலே நன்றி சொல்ல வேண்டும் ஏனென்றால் அவர் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லி இருந்தார் ஒரு பெண்ணினுடைய திருமணத்தை தீர்மானிக்கின்ற அதிகாரம் அந்த பெண்ணுக்கு தான் இருக்கின்றது அவளுடைய தந்தைக்கோ அல்லது பாட்டனாருக்கோ இல்லை என்பதை அவர் குறிப்பிட்டிருந்தார் இதுல இருந்து எங்களுக்கு என்ன விளங்குது என்று சொன்னால் இந்த நான் ஏற்கனவே விளங்கப்படுத்திய இவர்களுடைய நிகழ்ச்சி நிரல் இதுதான் மற்றவர்கள் பேசுகின்ற போது விருப்பத்தை தெரிவி கன்சன்டை தெரிவிப்பதற்காகத்தான் கையொப்பமிட கோருகிறோம் என்றெல்லாம் பேசுகிறார்கள் சூசகமாக மறைமுகமாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள் ஆனால் மிக தெளிவாக அவர்களுடைய உண்மையான நோக்கத்தை போட்டு உடைத்திருக்கிறார் நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனர் ராமநாதன் அவர்கள் எனவே அதற்காக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனால் இதற்கு பின்னரும் இவ்வாறு முஸ்லீம்களுடைய பிரச்சனைகளில் அவர்களுடைய அனுமதியோ இல்லாமல் அவர் மூக்கை நுழைக்காமல் இருப்பது சிறப்பாக இருக்கும் என்பதையும் இங்கு குறிப்பிட்டுக் கொள்கிறேன் முஸ்லிம் சமூகம் இது தொடர்பிலே தயவு செய்து தெளிவடையுங்கள் திருமண வயதை பதினெட்டு ஆக்கலாம் தானே என்று சாதாரணமாக சொல்லாதீர்கள் பெண் சைன் பண்ணலாம் தானே அதை அனுமதிக்கலாம் தானே என்று சாதாரணமாக சொல்லாதீர்கள் திருமணத்தை பதிவு செய்வது சிறப்பு தானே என்று சொல்லாதீர்கள் இதில் பின்னாணி என்ன இது ஏன் செய்கிறார்கள் உண்மையிலேயே இவர்கள் சமூகத்தில் இருக்கின்ற பெண்கள் மீது அக்கறை கொண்டுதான் இதை செய்கிறார்களா அவ்வாறு செய்பவர்களாக இருந்திருந்தால் இத்தனை காலமும் இவர்கள் இவ்வளவு இழுத்தடிப்புகளை இந்த சட்ட திருத்தம் ஒன்று எப்போதும் வந்திருக்க வேண்டியது அதை செய்ய விடாமல் தடுத்துக் கொண்டிருப்பவர்கள் முஸ்லீம் அமைப்புகள் என்றெல்லாம் இவர்கள் கதை கட்டி கொண்டிருக்கிறார்கள் ஜம்மிய தொழிலமா தடுக்கிறது சிவில் அமைப்புகள் தடுக்கிறது பெண்கள் சில அமைப்புகள் தடுக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் உண்மையாக தடுப்பவர்கள் யார் என்று பார்த்தால் இந்த இந்த பெண் அமைப்புகளும் இந்த சர்வதேச நிகழ்ச்சி நிகழ்ச்சிகளுக்கு வேலை செய்து கொண்டிருப்பவர்களும் தான் அவர்கள் உண்மையிலே அக்கறை கொள்பவர்களாக இருந்திருந்தால் பதினெட்டு வயதுக்கு ஒரு விதிவிலக்கு வாசகத்தை உள்ளடக்கி இந்த சட்ட திருத்தத்தை செய்ய முடியும் பெண்கள் சைன் பண்ணுவதற்கு கன்சென்ட் வழங்குதல் என்ற அடிப்படையிலே அனுமதி வழங்க முடியும் அல்லது அதற்கு பிரத்யேகமான ஒரு டாக்குமெண்ட்டை உருவாக்க முடியும் சப்ஸிபன் டாக்குமெண்ட் ஒன்று மெரேஜ் சர்டிபிகேட்க்கு முன்னராக பெண்ணினுடைய கன்சென்டை பெற்றுக் கொள்வதற்கான ஒரு ஆவணத்தை தயாரித்து அந்த கன்சென்ட் ஆவணத்தை பெற்றுக்கொண்ட பின்னர் தான் திருமணம் பதிவு செய்யப்பட முடியும் என்ற ஒரு ஏற்பாட்டை கொண்டு வர முடியும் பொதுச்சட்டத்திலேயே இல்லாத ஒரு சட்ட திருத்தமாக திருமணத்தை பதிவு செய்தால் தான் அது வலிதான திருமணம் என்ற ஏற்பாட்டை எதற்காக வலியுறுத்துகிறார்கள் இதன் பின்னாணி என்ன இது ஒன்றுக்கொன்று ஒன்று எவ்வாறு இடைத்தொடர்போடு இருக்கின்றது இவற்றை சீர்தூக்கி பார்த்து எங்கள் சமூகம் விமர்சிக்க வேண்டுமே அன்றி மேலோட்டமாக விடயங்களை பார்த்துவிட்டு இவர்களுடைய சூழ்ச்சி வலைகளுக்குள் விழுந்துவிடக் கூடாது என்பதையும் வேண்டுகோளாக முன்வைத்து விடைபெறுகிறேன் நன்றி அஸ்லாம் வலைக்கம்